சுந்தரத்தோட ஸ்வீட்டுக்கு பஜார்ல வரவேற்பு இருக்குதோ இல்லையோ, ஆனா நம்ம ஊர் பொண்ணுங்க மத்தியில நல்ல வரவேற்பு இருக்குது. என்னடா நான் சொல்றது?
ஆ ஆமா ஆமா.
குறிப்பா உன் வீட்டுக்காரி சூர்யாவுக்கு.
டேய் என்னடா சொல்ற?
என்ன சுந்தரம், உங்க பெருமையை பத்தி சொன்னா இம்புட்டு கோவம் வருது.
பலே கில்லாடி சுந்தரம், கண்ணப்பனோட சிநேகிதனா பழகிட்டு அவனை வெளியூருக்கு அனுப்பி விட்டுவிட்டு அவ பொண்டாட்டி சூர்யாவோட நீ அடிக்கிற லூட்டி எங்களுக்கு தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா?
ஏய், என்ன பேசுற?
கண்ணப்பா, டேய் கண்ணப்பா, இல்ல விடுறா, டேய் விடுறா கண்ணப்பா, நில்றா.
என்ன பேசுற நீ? ஏய், ஏய், விடுங்கண்ணே. அந்த நாய் என்ன பேசிட்டு போறேன் பாருங்க.
டேய் நான் எனக்கு தெரியுதுல்ல, அப்புறம் எதுக்கு சரிசமமாக நடுத்தரன்னு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கணும்?
அவன் என்ன என்ன சொல்றதாலும் பரவாயில்ல, உங்களை போய்
கண்ணப்பா, நம்ம நலிஞ்சிருக்கும் போது நாலு பேர் நாலு விதமாக தான் பேசுவாங்க. நம்ம தான் பொறுத்து போகணும். உனக்கு நம்பிக்கை இருக்குல்லடா? நம்பிக்கை இருக்குல்லடா?
இருக்குண்ணா.
அப்புறம் எதுக்கு உண்மை இல்லாத விஷயத்தெல்லாம் பெருசுபடுத்தின்னு இருக்க?
அதுக்காக
பேசாம தான் இருக்கணும். நம்ம பேரில் தப்பு இல்லாத போது மற்றவங்க பழி சுமத்தி பேசினா அமைதியாக தான் இருக்கணும். அதுதான் மரியாதை, மனுஷத்தன்மை. வாடா வான்னு சொல்கிறேன்ல. ரங்கநாதா, சவந்து படுத்தினா நல்லா இருக்காது, பதத்தோட எடுத்துரும்.
ஆ ஆ ஆ ஆமாம்.
அப்புறம் நாளைக்கு மெட்ராஸ் போகிறே இல்லையா? மயிலாப்பூருக்கு ஒரு முப்பது கிலோ, அடையாறில் ஒரு இருபத்தஞ்சி கிலோ, அப்படியே டி நகரில் ஆர்டர் கொடுத்துருக்காடா, அவாத்துக்கு ஒரு இருபது கிலோ கொடுத்துட்டோ பாக்கி பணத்தையும் வாங்கிந்துரும்.
ம் ஆ ஆ ஆ ஆ சுந்தரம், நீ வெளியிலேருந்து வரும்போது ஒரு பத்து கிலோ ஜீனி வாங்கி வந்துரு.
ஆ ம் சரி, பத்து கிலோ போருமா?
அண்ணா.
போகிறோம் போகிறோம்.
அண்ணா
வா கண்ணப்பா, நானே உங்கள் ஆத்துக்கு வரலான் இருந்தேன். ரங்கநாதன் நாளைக்கு மெட்ராஸ் போகிறான். அதான் அவங்ககிட்ட யார் யாருக்கு எவ்வளோ ஸ்வீட்ஸ் கொடுக்கணுங்கிற தகவலையும் சொல்லிவிட்டு ஸ்வீட்ஸையும் போட்டு கொடுத்துட்டு உங்கள் ஆத்துக்கு வரலான் இருந்தேன். என்னடா கிளம்பிட்டியா?
ஆமாண்ணா,
என்ன கண்ணப்பா, சூர்யாவையும் கோளாறு கூட்டின்னு போகிறல்ல?
ஆமா. அண்ணா, இது சூர்யா வீட்டு பரம்பரை வைரம். பல லட்சங்கள் இருக்குன்னு சூர்யாவோட அப்பா ஊருக்கு போகும்போது கொடுத்துட்டு போனார். இதை கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்துக்கங்க.
டேய் வேண்டாம்டா, இதை போய் என்கிட்டக்க.
என்னண்ணா நீங்கள் பணம் சாதாரண நகைனா யார்கிட்ட வேணா கொடுக்கலாம். ஆனால் இது பரம்பரை கல், நம்பிக்கையானவங்கள்ட்ட தான் கொடுக்க முடியும். எனக்கு உங்களை விட்ட வேற யார் இருக்காண்ணா? வச்சுக்கோங்க, நான் அப்புறம் வந்து வாங்கிக்கிறேன். அண்ணா நான் கிளம்புறேன்,
சரி சரிம்மா.
வரேண்ணே, போயிட்டு வரேண்ணே.
வரேன்.
ம், போயிட்டு வாங்க.
நான் பார்த்திருந்த வீட்டில் என் சூர்யா சந்தோஷமா இருந்தா. எனக்கு குறைச்ச சம்பளம் தான். ஆனா என் சூர்யா என் கூடவே இருந்ததுனால எனக்கு எந்த குறையும் தெரியல. ஒரு மனுஷன் தனக்கு கொஞ்சம் தங்கம் வேணும்னு ஆசைப்படுவான். ஆனா தங்கத்துடைய வாழ்ந்த மனுஷன் நானே தான் இருக்கணும். வேலைக்கு போனா நான் வெட்டி எடுக்கிற தங்கம், வீட்டுக்கு வந்தா நான் கட்டிக்கிட்ட என் தங்கம். நினைச்ச சந்தோஷத்தை ஆண்டவன் எப்பவுமே யாருக்கும் கொடுக்க மாட்டான். எங்க வாழ்க்கையிலயும் அதான் நடந்துச்சு. அன்னைக்கு ஒரு நாள்.
ஐயா, என் வீட்டுக்காரர் கண்ணப்பன்.
என்னம்மா? அந்த பக்கம் போய் பாரும்மா.
எனக்கு ஐயா, ஐயா, என் வீட்டுக்காரரை பாத்தீங்களா? ஐயோ, என்னாச்சுப்பா? என் வீட்டுக்காரர்.
அம்மா, மண்ணு சரிஞ்சு போய் ஐம்பது அறுபது பேர் புதஞ்சு போயிட்டாங்களாம்மா. யாரு என்னன்னு தெரியாம அதிகாரிங்க தேடிக்கிட்டு இருக்காங்களாம்மா. ஐயோ அம்மா, ஐயோ ஐயோ.
சூர்யா,
உங்களுக்கு ஐயோ எவ்வளவு பெருசா பட்டிருக்கு. வாங்க டாக்டர்கிட்ட போயிட்டு வரலாம்.
ம். ஏய் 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 சூர்யா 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 சூர்யா
போங்க போங்க. நிலச்சரிவு ஏற்பட்டதுன்னு கேட்டோன்னே நான் எவ்வளவு பதறி போயிட்டேன் தெரியுமா? அங்கெல்லாம் போய் உங்களை தேடிட்டு வரேன். உங்களுக்கு எல்லாம் விளையாட்டா போச்சு இல்ல?
சூர்யா, அதான் எனக்கு எதுவும் ஆகலைல்ல, ஆகவும் விட மாட்டேன். எனக்கு அடிபட்டுச்சுன்னா இங்கே ரெண்டு உயிருக்கு வலிக்கும்னு எனக்கு தெரியாதா? சூர்யா, எதுவும் ஆகலைன்னு சொல்கிறேன்ல,
ஏதாவது ஆயிருந்தா என்னால முடியாதுங்க. இனிமே இந்த ஊர்ல ஒரு நிமிஷம் கூட என்னால இருக்க முடியாது.
நான் தான் பத்திரமா இருக்கேன்ல.
இல்லைங்க, இவ்வளவு நாள் எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் நீங்க வந்துருவீங்கிற நம்பிக்கையில இருந்தேன். ஆனா இப்போ ஒவ்வொரு நிமிஷமும் என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு பயந்து பயந்து வாழறது வேண்டாங்க. என்னால முடியாது. நாம நம்ம ஊருக்கே போயிடுவோம். இத பாருங்க, சரிஞ்சு போன மனுஷங்களோட வாழ்க்கையை நிமிர்த்துற நம்ம மண்ணை விட்டுட்டு தான் சரிஞ்சு மனுஷங்க வாழ்க்கையை குடிக்கிற இந்த மண்ணு நமக்கு வேண்டாங்க. நாம அங்கேயே போயிடுவோம், அதுதான் நல்லது.
இல்லை சூர்யா, நீ சொல்கிற மாதிரி நம்ம ஊருக்கு போய் விவசாயம் பண்ண கூட நமக்கு இடம் இல்லை. எனக்கு வேற தொழில் தெரியாது. ஊருக்கு போனால் எல்லாரும் கேலியா பேசுவாங்க.
இல்லைங்க, எப்போ நீங்க உழைக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்களோ அப்பவே நமக்கு நல்ல காலம் பிறந்துருச்சு. நம்ம ஊருக்கே போயிடுவோங்க. ஏதோ நமக்கு தெரிஞ்ச தொழிலை செஞ்சு பொழைச்சுக்குவோம். உழைக்கணுங்கிற முடிவுக்கு நாம வந்தப்புறம் அந்த கடவுள் நிச்சயமா ஏதாவது ஒரு நல்ல வழி காட்டுவாரு.
நான் தானே நம்ம ஊரு வேண்டான்னு சொன்னேன். இப்ப நானே சொல்றேன், நாம போயிடுவோம். இந்த இடம் நம்மளுக்கு வேண்டாங்க, நம்ம ஊருக்கே போயிடும்.
சரி போலாம்.
எப்பவுமே என் சூர்யாவோட வார்த்தை எனக்கு வேத வாக்கு. அவ சொன்ன மாதிரியே நாங்கள் கோலார்லேருந்து கும்பகோணத்துக்கு திரும்ப வந்தோம். ஒரு காலத்தில் யாருக்கும் கட்டுப்படாத கோவில் மாடா இருந்ததுனால யாருமே எனக்கு வேலை தர தயாரா இல்லை. அது மட்டும் இல்லை, யார்கிட்டையும் நான் கை கட்டி வேலை பார்க்கறது சூர்யாவுக்கு விருப்பம் இல்லை. அதனால நாங்கள் ஒரு முடிவு பண்ணோம்.
எஸ்எம் ஐயா இருக்காரா?
ஐயா உள்ள இருக்காருங்க, உள்ள போங்க.
அங்கேயா? வா சூர்யா. எல்லாம் நல்லபடியாக முடியும்ல?
நிச்சயம் முடியுங்க.
வணக்கம்.
வணக்கங்க. கண்ணப்ப சூர்யா வராத விருந்தாளி வந்திருக்கீங்க, வாங்க வாங்க. என்ன சாப்பிட்றீங்க?
ஆ ஒன்றும் வேண்டாங்க.
நம்ம இடத்துக்கு வந்துட்டு ஒன்றும் சாப்பிடாம போனா எப்படிங்க? டேய் செல்வா, போய் ரெண்டு இளநீ கொண்டாடா.
ஐயா சரிங்கய்யா,
அப்புறம் கண்ணப்பா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கண்ணப்பா, ஒரு மனுஷன் வாழ்க்கையில தப்பு பண்ணலாம். ஏன்னா வாழ்க்கையில தப்பு பண்ணாத மனுஷன் இந்த உலகத்திலேயே கிடையாது. ஆனா நீ அந்த தப்பை உணர்ந்து உனக்கு ஒரு வேலை தேடிட்ட பாரு, அதுதான்ப்பா அழகு. நீ திரும்ப வந்து சூர்யாவை கூட்டு போறதா கேள்விப்பட்டேன், ரொம்ப சந்தோஷம். எப்ப கிளம்புறீங்க?
இல்லை, இனிமேல் நாங்கள் போகிற மாதிரி இல்லை.
ஏய் இளநீ குடுற, சாப்பிடுப்பா.
இந்தாங்கம்மா.
என்னம்மா சொல்றான் கண்ணப்பா?
ஆமாண்ணே, அவர் சொல்றது உண்மைதான். நான் தான் அந்த ஊரு வேண்டான்னு கூட்டிட்டு வந்துட்டேன்.
ஏம்மா ஏதாவது பிரச்சனையா?
இல்லண்ணே, வேலையில ஏதாவது பிரச்சனை வந்தா சமாளிச்சிடலாம். ஆனா உயிருக்கே பிரச்சனை வந்தா
என்னம்மா சொல்ற?
அந்த வேலையில இருந்தா எந்த நிமிஷம் என்ன நடக்குமோன்னு ரொம்ப பயமா இருக்குண்ணே. அதான் அந்த ஊரே வேண்டாம், இங்கேயே ஏதாவது தொழில் செஞ்சு பழச்சுக்கலான்னு கூட்டிட்டு வந்துட்டேன்.
அப்படியா? சரி கண்ணப்பா, என்ன தொழிலுப்பா பண்ண போற?
அது ஒரு ரைஸ் மில் ஆரம்பிக்கலான்னு இருக்கேன்.
ஓஹோ, எனக்கே போட்டியா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
சும்மா ஒரு விளையாட்டுக்கு சொன்னப்பா. நல்ல விஷயமா தான் தேர்ந்தெடுத்திருக்கிறீங்க. இப்ப நம்ம ஊருக்கு தேவை ஒரு ரைஸ் மில் மட்டும்தான். சீசன்ல இங்க வந்து நெல்லு குவிஞ்சிருது. எல்லாரும் எனக்கு முதல்ல எனக்கு முதல்லன்னு கேட்குறாங்க.
எல்லாருமே எனக்கு தெரிஞ்ச சம்சாரிங்களா இருக்கிறதுனால நான் யாருக்கும் பதில் சொல்ல முடியல. நீங்க இப்ப தொழில் தொடங்குனீங்கன்னா வர்றதுல பாதிய உங்களுக்கு அனுப்பிச்சிருவேன். என்னோட சுமையை குறைச்சிருவேன்.
அண்ணே, ரைஸ் மில் ஆரம்பிக்க எவ்வளோ பணம் தேவைப்படும்?
என்ன இன்னைய நிலைமைக்கு நாற்பது ஐம்பதாயிரம் ரூபா தேவைப்படும். எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கிட்டு வாங்க. நமக்கு தெரிஞ்சவங்ககிட்ட சொல்லி மிஷின் எல்லாம் வாங்கி தர்றேன்.
ரொம்ப சந்தோஷம்.
அதை அப்படி வச்சிருப்பா. ரொம்ப நல்லது. நான் எங்கேயும் போகல, இங்கே தான் இருப்பேன். எப்போ வேணாலும் வாங்க, உங்களுக்கு வேண்டிய உதவியை நான் செய்கிறேன்.
அப்போ நான் வரேண்ணே.
நல்லது, வாங்க.
வரேனே.
ம்
வணக்கண்ணா.
வா கண்ணப்பா, உட்காரு. தஞ்சாவூர் முனிசிபாலிட்டியில் வேலைக்கு ஆள் எடுத்துட்டாளாண்டா. மன்னார்குடி பால் பண்ணையில் இப்போதைக்கு ஆள் தேவையில்லைன்னு சொல்லிட்டா. சுவாமிமலை தேவஸ்தானத்தில் சொல்லி வச்சுருக்கேன். அவள் இன்னும் ரெண்டு வாரத்தில் சொல்கிறேன்னு சொல்லிருக்கா. வரட்டும் பார்ப்போம்.
இல்லைண்ணா, இனிமேல் நீங்கள் எனக்காக யாருக்கிட்டையும் வேலை கேட்க வேண்டாம்.
ஏண்டா வேறு வேலை ஏதாவது தேடின்ட்டியா?
யாருக்கிட்டையும் வேலைக்கு போகாமல் நானே நாலு பேருக்கு வேலை கொடுக்கலான்னு இருக்கேன்.
எப்படிரா
நானும் சூரியம் காலைல எஸ்எம் நான் பார்த்தோம். ரைஸ் மில் ஆரம்பிக்கிறதுக்கு மஷின்லாம் ஏற்பாடு பண்ணி தரேன்னு அவரே சொல்லிட்டாரு.
ரைஸ் மில் ஆரம்பிக்க போறியா? ஏண்டா அதுக்கு பணம் அதிகம் தேவைப்படுமே, என்னடா பண்ண போகிற?
அந்த வைர கல் இருக்குல்ல, அதை வச்சு முதலீடு பண்ணலான்னு இருக்கோம்.
வைரமா?
ஆமாண்ணா, அதான் நானும் சூர்யா ஊருக்கு போகும்போது உங்ககிட்ட பரம்பரை கல்லுன்னு கொடுத்துட்டு போனோமே, அந்த வைரம், அதை வாங்கிட்டு போகலான் தான் வந்தேன்.
அதுவா?
ஆமாண்ணா.
பாத்தியா, எனக்கு கூட அந்த யோஜனை வரலடா. கொஞ்சம் இரு, இந்த வரேன்.
கண்ணப்பா, மறந்தே போச்சுடா. இன்னைக்கு அஷ்டமி, நாளைக்கு நவமி. பரம்பரை வைரத்தை வச்சு பணம் வாங்கி நல்ல காரியம் ஆரம்பிக்க போகிற. இருந்திருந்து பொல்லாத கிழமையிலையும் போகாத நேரத்துலையும் ஆரம்பிக்கணுமா? ரெண்டு நாள் பொறுத்துக்கோயேன், அதை சுவாமிகிட்ட வச்சு நானே கொண்டு வந்து கொடுத்துட்றேனே. என்ன சொல்கிற?
சரிண்ணா, நான் புறப்படுறேன்.
சரி
டேய், மூட்டையெல்லாம் கரெக்டாக எண்ணி வைங்கடா.
ஆ சரிங்கண்ணா. வணக்கண்ணா.
வா கண்ணப்பா, உன்னை தான் தேடிட்டு இருந்தேன். ரைஸ் மில் விஷயமா விசாரித்தேன். இப்போ புதுசாக தொழில் தொடங்குறதுக்கு கவர்மெண்ட்லேருந்து மானியம் கொடுக்குறாங்களாம். அதனால் ஓம் பேரில் எழுதி போட சொல்லியிருக்கேன். அவங்க யார் என்னன்னு விசாரிச்சாங்க. நான் விவரம் பூரா சொல்லிட்டேன். அவங்களும் சரின்ட்டாங்க. என்ன கண்ணப்பா, சரிதானே?
ரொம்ப சந்தோஷம்.
என்னப்பா இதுக்கு போய் நன்றி அது இதுன்னு சொல்லிக்கிட்டு? உனக்கு நேரம் கூடி வந்தா எல்லாம் தேடி வரும்ப்பா. சரி சரி, வா போலாம்.
வாங்க. ரொம்ப நன்றி எஸ்எம்ண்ணா.
நீ எதை பற்றியும் கவலைப்படாத, எல்லாம் நான் பார்த்துக்கிறேன், தைரியமா வா.
இந்தா கண்ணப்பா, ஜாக்கிரதையாக கொண்டு போ.
என்னண்ணா ஏதோ பூஜை பண்ணிட்டு தரேன்னு சொன்னீங்களே?
ஓ, மறந்தே போச்சுடா. ஒரு நிமிஷம் இருந்தா வரேன். மணிபாதியோர் குமுராரே மமனித்தம் விததாது மங்களானி அதிகிருத்திய சராச்சரஸ்ய ரக்ஷாம் அனுகம்பாட்சமியோ இவாவதாரா உத்தியோகச்சக்கரஹஸ்தாய வாசுதேவாய சார்ங்கணே ஸ்ரீமத் ரிஷபாத்ரிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். பகவானே, நீ தாண்டாப்பா காப்பாற்றணும். ஸ்ரீனிவாசா, க்ஷேமமாக அமோகமாக இருக்கணும். நீ தாண்டா கூட இருந்து நன்னா நடத்தி கொடுக்கணும். இந்தா ஜாக்கிரதையாக கொண்டு போ. இப்போ தாண்டா எனக்கு நிம்மதியாச்சு.
எனக்கு கவலை ஆரம்பிச்சிருச்சு.